இன்னைக்கு சண்டே எபிசோட்ல நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்கில் நடந்த விஷயங்கள் பற்றி Vijay Sethupathi கேட்குறாரு. rayaan அந்த இடத்துல விளையாடினது சரியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. rayaan ராணவை அடிக்க பாஞ்சது சரியில்லைன்னு ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் சொல்றாங்க. இங்க நீங்க விளையாட தானே வந்திருக்கீங்க, எல்லாரும் அவங்க அவங்க திறமையை காட்ட வந்தீங்களா, இல்லை நான் எவ்வளோ பெரிய ரவுடி என் வீரத்தை பாருங்க அப்படின்னு அடிச்சு காமிக்க வந்தீங்களா? நீங்க யாருன்னு காட்ட தானே வந்தேன்னு சொல்றீங்க, ஆனால் நீங்கள் ரவுடியாக காட்டுறதுக்கு தான் விரும்புறீங்களா rayaan அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதே மாதிரி ஜெஃப்ரி கிட்டையும், ஜெஃப்ரி நீ ராணவை எல்போவால தாக்குனியே, எதுக்காக அப்படி பண்ண, திருப்பி அவரும் உன்னை தாக்கியிருந்தா நீ தாங்கியிருப்பியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்னால் மூச்சு கூட விட முடியல சார் அப்படின்னு ஜெஃப்ரி சொல்றாரு. மூச்சு விட முடியலன்னு உயிரை காப்பாற்றிக்க அடிச்சியா, இல்லை பொம்மையை காப்பாற்றுறதுக்காக அடிச்சியா, கரெக்டாக உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை சார், அந்த இடத்துல நான் பொம்மையை காப்பாற்ற தான் சார் ராணவை அடித்தேன் அப்படின்னு சொல்லி ஜெஃப்ரி சொல்கிறாரு. அப்போ நீங்கள் அடித்தது சரியா ஜெஃப்ரி அப்படின்னு கேட்கவும், இல்லை சார் நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு ஜெஃப்ரி சொல்கிறாரு. சரி நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க இல்லையா, நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சது இல்லையா, நீங்கள் ராணவ் கிட்ட போய் மன்னிப்பு கேட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை சார் நான் கேட்கல, raanav என்னை மன்னிச்சிரு அப்படின்னு ஜெஃப்ரி சொல்கிறாரு. உங்களை கோடிக்கணக்கான மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, நீங்கள் எப்படிப்பட்டவர்னு காட்ட தான் இங்கே வந்திருக்கேன்னு எல்லாருமே சொல்கிறீங்க, நீங்கள் இப்படிப்பட்டவராக காட்ட தான் வந்தீங்களா? உங்களுக்கு ரெட் கார்டு கொடுக்கறத பற்றி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது எனக்கு ஈஸி தான். ஆனால் அதை நீங்கள் தாங்குவீங்களா? ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியில் போனால் உங்களுக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும்? ரெட் கார்டு வாங்குறது உங்களுக்கு ஓகேவா? அந்த பேரோட வெளியே போக ஆசைப்படுறீங்களா அப்படின்னு ரயானையும் ஜெஃப்ரியையும் வெளுத்து வாங்கிட்டாரு Vijay Sethupathi. நீங்களும் அந்த மாதிரி தான் கோபப்பட்டீங்க, வார்த்தைகளை நீங்கள் பேசாமல் தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு சொல்லவும், சார் நான் அப்போவே வந்து ஜெஃப்ரி கிட்ட எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டேன் சார் அப்படின்னு raanav சொல்கிறாரு. நாம் தப்பு செஞ்சிட்டோன்னு பின்னாடி உணர்ந்தீங்க இல்லையா, அதுவே நல்ல பண்பு தான், இனிமேல் அப்படி பண்ணாதீங்க அப்படின்னு ராணவுக்கு பாராட்டும் தெரிவிக்கிறாரு. அடுத்து வந்த எவிக்ஷன் ப்ராசஸில் jacquline, அன்சிதா, விஷால், மஞ்சரி, சத்யா, ஆனந்தி இவங்க எல்லாமே சேவ் செய்யப்படுறாங்க. சாச்சனா, shivakumar, rayaan, ரஞ்சித் ஹாட் சீட்டில் கடைசியாக உட்கார வைக்கப்படுறாங்க. இப்போ இந்த 4 பேரில் யாரையும் சேவ் பண்ணுறதுக்கு டைமில் நேராக எவிக்ஷனுக்கு போகலாம் அப்படின்னு shivakumar உக்கு கார்டை காட்டி வெளியே வாங்கன்னு சொல்றாரு. இந்த வாரமும் டபுள் எவிக்ஷன் கிடையாது, shivakumar மட்டும் வெளியேறி இருக்காரு. இந்த எவிக்ஷன் உங்களுக்கு திருப்தியா? rayaan ஜெஃப்ரியை வறுவல் பண்ணிட்டு ராணவுக்கு பாராட்டு தெரிவித்தது பற்றி உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க.